கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி திமுக நிர்வாகம் தமிழக அரசின் வீட்டு வரி உயர்வு, மத்திய அரசின் ஜிஎஸ்டி வரி உயர்வுகளை மக்கள் மீது திணித்து வருகின்றது. அந்த வகையில் நாகர்கோவில் மாநகர பகுதியில் உள்ள வாடகை கடைகள் மீது பதினெட்டு சதவீதம் விதித்துள்ள ஜிஎஸ்டி வரியை திரும்பப் பெறக் கோரி நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பெண்கள் உட்பட அக்கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு கார்ப்பரேட் அரசான மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியானது பெருநிறுவனங்களுக்கு ஜிஎஸ்டி வரியை பறித்தது போல் இப்போது சிறு குறு வியாபாரிகளுக்கு பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி ஜிஎஸ்டி வரியை விதித்துள்ளது. இதனை கண்டித்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக இங்கே நாங்கள் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். மோடி அரசானது உலகம் முழுவதும் அதானியை கூட்டிக் கொண்டு போய் தனது கம்பெனியை வளர்த்து கொண்டிருக்கிறது. அமெ அமெரிக்காவிலிருந்து அதானியை விரட்டி விட்டார்கள், கென்யாவிலிருந்து அடித்து விரட்டி விட்டார்கள். அதானிக்கு வலு சேர்ப்பதற்காக இப்போது சிறு குறு வியாபாரிகளை வா வாட்டி வதைக்கிறார்கள். உடனடியாக இந்த ஆர்ப்பாட்டம் மூலம் மோடி அரசுக்கு நாங்கள் ஒன்றை சொல்லி கொள்கிறோம். உடனடியாக நீங்கள் இந்த பதினெட்டு சதவீத வரியை பின்வாங்க வேண்டும். இந்தியாவிலேயே முதல் முறையாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாங்கள் குரல் கொடுத்திருக்கிறோம். இந்த குரலின் மூலம் நீங்கள் பின்வாங்காவிட்டால் அடுத்த கட்டமாக இது விஸ்வரூபம் எடுத்து இந்தியா முழுவதும் செல்லும். அதன் மூலம் இந்த போராட்டம் வெற்றி பெறும். ஜிஎஸ்டி நீங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே பின்வாங்குவீர்கள் என்று கேட்டுக்கொள்வதுடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அண்ணன் ஆர் எஸ் ராஜன் உட்பட கோட்டார் யூசுப், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் ராணி மற்றும் அன்பு தோழர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் அண்ணன் பகலவனுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வாழ்த்துக்கள்.